கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த Today's Rhema நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய சிந்தைக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்கு பதிமூன்று. புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். உறுதியாய் பற்றிக்கொள். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். சில காரியங்களெல்லாம் நம்ம நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப உறுதியாக பற்றிக்கொள்வோம். சிலர் நல்ல விஷயங்களை மட்டும் பற்றிக்கொள்வாங்க உறுதியாக. சிலர் ரெண்டும் கலந்து கெட்ட நல்ல விஷயங்களையும் உறுதியாக பற்றி கொள்வாங்க. சிலர் கெட்ட விஷயத்தை மட்டும் நல்லா பற்றி கொள்வாங்க. ஆனால் இன்றைக்கு உறுதியாய் பற்றிக்கொள் அப்படின்னு ஆண்டவர் எதை சொல்லுகிறார் என்றால், புத்திமதியை, ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற புத்திமதியை, உங்கள் குடும்பத்தாரிடத்திலிருந்து வருகிற புத்திமதியை. பல நேரங்களிலே கணவனுக்கு மனைவியினிடத்திலிருந்து புத்திமதிகள் வரும். சில வேளையிலே கணவனிடத்திலிருந்து மனைவியினிடத்திற்கு புத்திமதிகள் போகும். பெற்றோர்கள் மூலமாய் பிள்ளைகளுக்கு புத்திமதி கடந்து செல்லும். நம்ம செய்ய வேண்டிய ஒண்ணு, அந்த புத்திமதியை உறுதியாய் பற்றி கொள்ளும். உறுதியாய் யார் பற்றி கொண்டார்களோ அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இந்த புத்திமதிகளை அலட்சியம் பண்றவங்களும் இருப்பாங்க, இருக்கிறாங்க. சிலருக்கெல்லாம் சில பசங்க சில பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த சின்ன வயசுல வாலிப வயசுலலாம் சொல்கிற புத்திமதி அந்த வேல்யூ எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு டைம் ஒரு ஏஜ் வந்த பிற்பாடு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க நிறைய பேர். எங்கள் அம்மா அப்பா இப்படி சொன்னாங்க, நான் ஜஸ்ட் அதை மிஸ் பண்ணிட்டேன், இன்னைக்கு அதனுடைய விளைவை பார்க்குறேன். ஏன்? புத்திமதியை உறுதியாய் பற்றி கொள்ளாததுனால வந்த விளைவு. இன்றைக்கு உங்களுக்கும் புத்திமதியாய் ஆண்டவர் யாரை கொண்டு சொன்னாலும் எப்படி சொன்னாலும் அதை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். சிலர்லாம் புத்திமதி வந்து அன்பாலாம் சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் கோபமாக தான் பேசுவாங்க. சிலர் புத்திமதி சாஃப்டாக சொல்லுவாங்க, சிலர் ஹார்ஸாக சொல் பேசுவாங்க. எப்படி பேசுகிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி சொல்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் என்ன சொல்கிறாங்க, என்ன புத்திமதி சொல்கிறாங்க.
நம்ம வேலை அதை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். இன்னைக்கு யோசித்து பாருங்க, புத்திமதியை உறுதியாய் பற்றி கொள்கிறவர்களா இருக்கிறீங்களா? இல்லை அலட்சியம் பண்றவங்களா இருக்கிறீங்களா? அல்லல் தட்டுறவங்களா இருக்கிறீங்களா? உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சத்தை பார்ப்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த Today's Rhema நிகழ்ச்சியிலே உறுதியாய் பற்றிக்கொள் என்று எங்களோடு பேசினதற்காக நன்றி. எங்கள் வாழ்விலே நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு வாழ நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த புத்திமதியை உறுதியாய் பற்றி கொண்டு வாழ கிருபைத்தார். உங்க நாமம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.